ஒரு அற்புதமான இளைய தளபதி இன்னைக்கு வந்து எவ்வளவோ, அதாவது தமிழ் மக்கள் மனசில் என்றும் நிலைத்து நிற்கின்ற ஒரு இடத்துல அவர் இருக்கார்.
<laughs>
ஸோ இது விட உங்களுக்கு சந்தோஷமான சம்பவங்கள் ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் இன்னும் நடக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கா, நடந்திருக்கா? மனதோடு மனோவில் கோடான கோடி மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க உலகம் பூரா.
என்னோட வாழ்க்கை வந்து எனக்கு கிடைச்ச தாய் தகப்பன் கூட பிறந்தவங்க, எனக்கு வந்த கணவர், எனக்கு பிறந்த மகன், எனக்கு வந்த மருமகள், எனக்கு கிடைச்ச பேரக்குழந்தைகள் எல்லாமே வந்து நான் ஒரு பாக்கியசாலின்னு தான் சொல்லணும்.
ஆமாம், ம், ஃபுல் பிளெஸ்ஸிங். கண்டிப்பாம்மா,
எனக்கு எந்த குறையும் கிடையாது. என் கணவரோட என்கரேஜ்மெண்ட்டில் தான் நான் இன்றைக்கி இந்த இடத்துலேயே உட்காந்துருக்கேன்.
கண்டிப்பாக
ஏன்னா அவங்களோட இது இல்லைன்னா என்னால் பாட முடியாது.
என்கரேஜ் பண்ணணுமே.
அவர் வந்து நான் பாடிட்டுருக்கிற காலத்துலேயே அவர் என்னை சீக்கிரமாக எழுப்பி விட்டு தம்புராவை கையில் கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுன்னு சொல்லுவார்.
ஆமாம்
ஏன்னா அவருக்கு வந்து ரசிக்கிறதுக்கு தெரியும், கேள்வி ஞானம் இருக்குது.
ஆமாம்,
அதனால் அந்த ப்ராக்டிஸ் பண்ணணும்.
இந்த மியூசிக் சென்ஸ் உள்ளவர்.
அவர் வந்து எப்பவுமே குறைகளை மட்டும்தான் சொல்லுவார்.
ஆ,
நானாக இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, ஒரு பாட்டு எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு மூவி எடுத்துக்கிட்டாலும் சரி, அதில் இருக்கிற மைனஸை மட்டும்தான் அவர் சொல்லுவார்.
ம், ப்ளஸ் தான்.
ப்ளஸ்ஸை சொல்லவே மாட்டார். ஏன்னா ப்ளஸ்ஸு சொல்லிட்டா ரொம்ப ஏறிடுவோம் அப்படின்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
<laughs> அதனால் அந்த மாதிரி என்கரேஜ் பண்ணதுனால தான் இந்த அளவுக்கு எங்கள் குடும்பம் இந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு.
கண்டிப்பாம்மா.